அன்பார்ந்த சகோதர சகோதரிகளுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சகோதரி மீனாட்சி தண்டபாணி. இறைமொழி சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். நம்ம இன்னைக்கு பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் வீட்டில் குபேர லட்சுமி படம் வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த குபேர லட்சுமி படத்திற்கு இல்லை குபேரன் சிலை வச்சுருந்தீங்க அப்படின்னா அந்த குபேரனை எப்படி வழிபடணும் அப்படின்னு சொல்லி நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த மாதிரி வழிபடுறதுனால இன்னுமே உங்களுடைய செல்வ நிலை உயர்வதற்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. அந்த குபேர அருள் இன்னும் பரிபூரணமாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. குபேரனுக்கு என்ன செய்தால் அவர் நமக்கு நிறையா பலனை கொடுப்பார் அப்படின்னு சொல்லி தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ பொதுவாக உங்கள் வீட்டில் குபேர சிலையோ குபேர லட்சுமி படமோ இருந்துச்சு அப்படின்னா வியாழக்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமை நீங்கள் இந்த மாதிரி வழிபாடு செய்யலாம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குபேரருக்கு பிடித்த பொருட்களை நம்ம வச்சு வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நல்ல அருள் கிடைக்கும். அது என்ன என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வியாழக்கிழமையோ அல்லது வெள்ளிக்கிழமையோ குபேரருக்கு பிடித்த மலர்கள் அல்லது இலைகளை நம்ம அர்ச்சனை செய்து வழிபாடு செய்யலாம். குபேர மந்திரம் சொல்லி வழிபாடு செய்யலாம். அர்ச்சனை செய்யும் போது நூற்றி எட்டு முறை அல்லது பதினோரு முறை உங்களுக்கு எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு மந்திரங்கள் சொல்லலாம். என்ன இலைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மறிக்கொழுந்து, வில்வம், துளசி, பச்சை நிற இலைகள் எல்லாமே குபேரனுக்கு மிகவும் பிடித்தமானது. அதுவும் மாதுளம்பழம் இலை, அந்த இலையை கொண்டும் நீங்கள் அர்ச்சனை செய்யலாம். இல்லை வெற்றிலை மாலை அணிந்து அந்த படத்திற்கு வெற்றிலை மாலை அணிந்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். இல்லை சிலை இருந்துச்சுன்னா சிலைக்கு வெற்றிலை மாலை அணிந்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். வியாழன் அல்லது வெள்ளிக்கிழமையில அந்த குபேர சிலைக்கோ அல்லது படத்திற்கோ பச்சை நிற வஸ்திரம், அதாவது பச்சை நிற துணி, அது நீங்கள் வந்து பெருசாக இருந்தாலும் சரி, ஒரு சும்மா ஒரு எண்பது சென்டிமீட்டர் அந்த பிட்டு துணியாக வாங்கி வச்சாலும் சரி, கொஞ்சம் பட்டு ச ஜருகை இருக்கிற மாதிரி பச்சை நிற துணியை நீங்கள் வஸ்திரத்தை வாங்கி வைக்கணும். அப்புறம் பச்சை நிற மணி மாலைகளை வாங்கி வச்சு நீங்கள் குபேரனுடைய சிலைக்கும் போடலாம், இல்லை படங்களுக்கும் போடலாம். பச்சை நிற மணிகள் இருக்கும்போது அந்த இடத்தில் குபேரர் வாசம் செய்வார். அதே மாதிரி உங்கள் வீட்டில் ஊறுகாய் எப்போவுமே ஊறுகாய் கெட்டு போகாமல் ஊறுகாய் வந்து எப்போவுமே இருக்கிற மாதிரி பார்த்துக்கணும். ஊறுகாய் அதுவும் வகை வகையான ஊறுகாய் வைத்தால் குபேரனுடைய வாசம் கண்டிப்பாக இருக்கும். இன்னும் பச்சை நிற குங்குமம், பச்சை நிற குங்குமத்தை உங்கள் வீட்டில் குறையாமல் பார்த்துக்கணும். பச்சை நிற குங்குமத்தை நீங்கள் நெற்றியில் வச்சுட்டே வந்தீங்க அப்படின்னாலும் குபேரனுடைய அருள் பரிபூரணமாக கிடைக்கும். பச்சை நிற குங்குமத்தினால் அர்ச்சனை செய்தாலும் குபேரருக்கு அர்ச்சனை செய்தாலும் பரிபூரணமாக குபேரருடைய அருள் உங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் உங்களால் முடிந்த நெய்வேத்தியம் நீங்கள் படைச்சு வழிபாடு செய்யலாம். நெய் ஊற்றி குபேரருக்கு படைத்து நீங்கள் வழிபாடு செய்யும்போது இன்னுமே ரொம்ப சிறப்பாக இருக்கும். குபேரருடைய லட்சுமி குபேரருடைய வாசம் உங்கள் வீட்டில் பரிபூரணமாக நிரம்பும். செல்வ செல்வ வளம் மிகுதியாக ஏற்படும். இதில் எந்த சந்தேகமும் கிடையாது. நம்பிக்கையாக செய்யும் போது கண்டிப்பாக இந்த பலன்கள் எல்லாமே கிடைக்கும். குபேர கடாட்சியம் உங்கள் வீட்டில் பரிபூரணமாக நிரம்பும். நான் சொன்ன இந்த முறைகளை ஏதோ ஒரு முறையை கடைபிடிச்சு நீங்கள் செய்யலாம். இல்லை ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு மாதிரி நீங்கள் இலைகள் மாற்றி செய்யலாம். இல்லை ஏதோ ஒன்று ஒவ்வொரு விதமாக நீங்கள் மாற்றியும் செய்து நீங்கள் வழிபாடு செய்யலாம். குபேரரை மனதார வழிபாடு செஞ்சு நீங்கள் குபேரருடைய அருளை பெறலாம். கண்டிப்பாக உங்களுக்கு குபேர கடாட்சியம் ஏற்படும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.